பாஜக இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியை நீட் இருக்க வேண்டாம் என்று ஜி கே மணி அவர்கள் இன்று பேசி வரவேற்கத்தக்க கடந்த காலங்களில் பாஜக யாரையும் விமர்சனம் செய்வதற்கு அருகே கிடையாது அவர்களுடைய பத்தாண்டு ஆட்சி எப்படி இருந்தது என்று எல்லோருக்கும் தெரியும் மிகவும் மோசமான ஆட்சியாக இருந்தது அது மட்டுமல்ல நாட்டை பொறுத்த வரையில் அவர்கள் எல்லாவற்றையும் தனியார் மயமாக்கி கொண்டிருந்தார்கள் இன்னும் கொஞ்சம் விட்டுழுந்தோமையால் ராணுவத்தை கூட தனியார் மயமாக்கி இருப்பார்கள் ஆகவே மோடி அவர்களை எவ்வளவு சீக்கிரம் பதவியில் இருந்து தூக்கிக்கிட்டோமோ அவ்வளவு சீக்கிரம் இந்தியாவிற்கு நன்மை விளைவிக்கும் நேருவின் மகள் இந்திரா காந்தி என்று தான் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்களுக்கு அவர்களை வந்து அழைக்கிற நிலைமையில் தான் காங்கிரஸ் கட்சி இருக்கு அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் சொல்லிட்டு வர்றாரு எனக்கு புரியல இல்லை அண்ணாமலை என்ன சொல்லி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா இந்திரா காந்தியை கூறுவதா என்ற பற்றி பேசணும்னா அவர் நேருவோட மகள் அப்படின்னு தான் சொல்லணும் அவங்களுக்கான தனிப்பட்ட சாதனை எதுவும் இல்லை இவர்களை பொறுத்தவரையில் நாட்டு விடுதலைக்காக போராடிய தலைவர்களை பற்றி எல்லாம் தெரியாது மோடி அவர்களே சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் காந்தி படத்தை பார்த்துதான் காந்தியை பற்றி தெரிந்து கொண்டேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த நாட்டின் பிரதமர் இருக்கின்றார்கள் என்றால் இவருடைய யோகிதை என்ன என்பது நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் நாட்டுக்காக நாட்டின் விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் பாகிஸ்தானில் இருந்து நாட்டை காப்பாற்றியவர்கள் குறிப்பாக இந்திரா காந்தி பாகிஸ்தான் வாழாட்டியது என்ற காரணத்திற்காகவே பாகிஸ்தானை இரண்டாக உடைத்து பங்களாதேஷை ஏற்படுத்தினார் ஆகிய வீரச் செயல்களை பூழ வேண்டி வைத்திய பொறாமியின் காரணமாக அவர்களை விமர்சிப்பது என்பது தவறு